தினம் கைது பண்ணி கைது பண்ணி என்னை அவமானப்படுத்துது, கை விலங்கோட கூட்டிட்டு போகுது. அதுவும் உங்களுக்கு அவமானமா தெரியுது. எந்த உரிமையும் எனக்கு தந்திருக்கு? அப்ப எல்லாத்தையும் சிதைச்சு அழிச்சு ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே சட்டம், ஒரே மதம், ஒரே இப்படின்னு கொண்டு வர்றதுங்கிறது பேராபத்தானது. முதன் முதலா இந்தியை திணிக்கும் போது இத்தனை மாநிலங்கள் இருக்கும்போது இந்த மாநிலத்துலதான் கிளர்ச்சி வந்தது. இப்ப எந்த இடத்துல இந்தி இல்லைங்கிறீங்க? கட்டாயம்ங்கிறது அது ஏற்புடையதல்ல.
மீண்டும் மும்மொழி கொள்கையை வந்து
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு கல்வித்துறைக்கு நிதி தரப்படும் மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இது ஒரு கொடும் போக்கு. இது வந்து நல்லதல்ல. இது ஒரு இந்த நாட்டினுடைய என்ன சொல்றது, ஒருமைப்பாட்டுக்கு இறையாண்மைக்கெல்லாம் ஏற்புடையதல்ல. நீங்க உங்களுக்கு தெரியும், இந்த நாடு நாடாகிறதுக்கு முன்பிருந்தே நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள். இந்த நிலப்பரப்பு முழுதும் நாங்க பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்குமே உலகின் முதல் தொன்மையான மொழி, முதல் மொழி தமிழ். சிதைந்து அழிந்து இன்னைக்கு காலடியில நாங்க குறுகி இருந்தாலும் இங்க பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் இருக்குது. இப்ப எங்கள்ல இருந்து பிரிந்து போய் 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடம், பிறகு 600ல தெலுங்கு, 1600ல, அப்புறம் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாளம், துளு எல்லாம் வந்திருக்கு. இப்ப இந்தி உருவாகி எவ்வளவு நாள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? 500 ஆண்டுகளை கூட தொடல. அந்த மொழியை இந்த நாட்டினுடைய ஒரு பொது மொழியா எல்லா மக்களினுடைய மொழியாவும் மாத்திரணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை இது! எப்படி இது? நாட்டு பற்றுங்கிறது ஒரு மொழியை திணித்து உருவாக்குவதில்லை. இது ஏன் நாடுங்கிற பற்று வரணும்னா இந்த நாட்டுல இருக்கிற இப்ப முதல்ல எனக்கு காவிரியில தண்ணீரை வாங்கி தருமா இந்த அரசு தருமா? தினம் இன்னும் இந்திய கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமையை எனக்கு பெற்று தருமா? தினம் கைது பண்ணி கைது பண்ணி என்னை அவமானப்படுத்துது, கை விலங்கோட கூட்டிட்டு போகுது. அதுவும் உங்களுக்கு அவமானமா தெரியுது. எந்த உரிமையும் எனக்கு தந்திருக்கு? அப்ப எல்லாத்தையும் சிதைச்சு அழிச்சு ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே சட்டம், ஒரே மதம், ஒரே இப்படின்னு கொண்டு வர்றதுங்கிறது பேராபத்தானது. உங்க உணவு என் உணவு ஒன்னா இருக்கா? உங்க உடையும் என் உடையும் ஒன்னா இருக்கா? அது ஏற்புடையதல்ல, அது ஏற்புடையதல்ல. நீங்க அதை வந்து இந்த நாட்டினுடைய உறுதித்தன்மையை சிதைக்கும். ஆட்சியாளர்கள் கவனமா வச்சு பண்ணணும். அதை தேவையில்லாம திணிக்கிறாங்க. அதை மற்றவர்கள் பேசாம இருக்கலாம். முதன் முதலா இந்தியை திணிக்கும் போது இத்தனை மாநிலங்கள் இருக்கும்போது இந்த மாநிலத்துலதான் கிளர்ச்சி வந்தது. ஏன்னா பொறுத்தந்தான் தூய இனம் இன்னும் இருக்குது. மற்றதெல்லாம் மொழி சிதைவுல உருவான மொழிகள். தேவையில்லாம நீங்க வந்து மும்மொழி கொள்கைங்கிறத ஏற்புடையதல்ல. ஏற்கனவே அவரவருக்கு அவரவர் தாய்மொழி இருக்குது, பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்குது, அதோட நிறுத்திக்கலாம். தேவைன்னா இந்தி கற்கலாம், இந்தி மட்டும் எந்த மொழியும் கற்கலாம்.
நம்ம பிரெஞ்சு கத்துக்கலையா? நம்ம பிள்ளைங்க ஸ்பானிஷ் கத்துக்கலையா? ஜெர்மன் கத்துக்கலையா? கட்டாயம்ங்கிறது அது ஏற்புடையதல்ல. அது நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பாதுகாப்பா இருக்காது. அதை கவனமா வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும். நீங்க அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக இதை செய்றீங்க. இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப மாண்புமிக்க தமிழக முதல்வர் ஐயா வந்து இதை சொல்றாங்க, இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை நீங்க திணிக்கிறீங்க. நீங்க கூட்டணி வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன? இந்த புதிய கல்விக் கொள்கையில, இந்த மும்மொழி கொள்கை திணிப்புல அதோட கொள்கை நிலைப்பாடு என்ன? பாரதிய ஜனதா திணிக்குது. ஒரு புதிய கல்விக் கொள்கையை உருவாக்கி நம்ம மேல தள்ளிட்டாங்க, கொண்டு வந்து திணிக்குது. இதுல இந்த காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்ன? அது என்ன? ஒன்னா ஐயா ராகுல் காந்தி சொல்லணும், இல்ல இங்க இருக்கிற தலைவர் பெருமக்கள் சொல்லணும்.
இங்க இருக்க செல்வ எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காரு.
அவர் இங்க இருக்கிறவர் சொல்லுவாரு.
நேரு காலத்திலேயே இருமொழி கொள்கையை நாங்கள் அமல்படுத்தினோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
மறுபடியும் இந்திய திணிச்சது யாரு? இங்க என்ன நடந்ததுன்னா, இந்தியை திணிக்கும் போது அதை எதிர்த்து போரிட்டோம். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு யார் இந்தியை திணிச்சாங்களோ அவங்களோடு தேர்தல் வெற்றிக்காக, அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சுக்கணும். எந்த எதிர்ப்பும் இல்லாம உள்ள வந்துச்சு. இப்ப எந்த இடத்துல இந்தி இல்லைங்கிறீங்க? எல்லா திட்டங்களின் பெயரும் இப்ப ஜல் சங் இது வருதுன்னு வச்சுக்கிறீங்க. ஒரு தூய குடிநீர்னு பேர் வைக்கிறது இல்லை, ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னா தூய குடிநீர்னு பேர் இல்லை, அதை வைக்க வேண்டியதுதானே. கேலோ இந்தியாங்கிற விளையாட்டு போட்டி நீங்க நடத்துறீங்க.
கிட்டத்தட்ட 40 லட்சம் மாணவர்கள்.
நீங்க ஒண்ணு நீங்க வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்பது இந்தி பேசுற மக்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பு தான். இந்தியர் என்பது இந்தி பேசக்கூடியவர்கள் தான். நாமெல்லாம் அவங்களுக்கு பொருட்டே கிடையாது. இப்ப குறிப்பா நம்மளெல்லாம் என்னை எப்படி வச்சிருக்காங்கன்னு நான் நினைப்பேன்னா, என்னுடைய நிலத்தின் வளத்துக்காகவும் என்னுடைய வரிக்காகவும் தான். நான் அவங்களுக்கு ஒரு உயிரோ, எனக்கு ஒரு உணர்வு இருக்கோ, எனக்கு ஒரு உரிமை இருக்கோ, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. நான் ஒரு ஓட்டு, என்னுடைய வரி வேணும், என் நிலத்தின் வளம் வேணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு.